தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை. நாம் இந்த தேசத்திலே ஏழு உட்பிரிவுகளாக இருந்தோம். தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையை பெற்றுத் தந்த அருமை அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய தென்மண்டல தளபதியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அருமை அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வருகிறார். அருமை அண்ணன் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களும் கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் தளபதிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அருமை அண்ணன் சண்முகநாதன் வந்து கொண்டிருக்கின்றார். அருமை அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி வந்து கொண்டிருக்கின்றார். அருமை அண்ணன் தூத்துக்குடி மண்ணுக்கு சொந்தக்காரர் கடம்பூர் ராஜு வந்து கொண்டிருக்கிறார். அருமை அண்ணன் செல்லப்பா மாவட்ட நிர்வாகிகள், புரட்சி தமிழர் பொன்மன செம்மல் எடப்பாடியார் வாழும் புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய வழிகாட்டுதலின்படி இன்றைய தினம் தமிழ் தேசிய போராளி அருமை அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தென்மண்டல தளபதிகளாக அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள், தென்மண்டல தலைவர் அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள், அருமை அண்ணன் சண்முகநாதன் அவர்கள், கடம்பூர் ராஜ் அவர்கள், செல்லப்பாண்டியன் அவர்கள், குட்டியப்பா அவர்கள், தம்பி மான்ராஜ் போன்ற ராஜலட்சுமி, கடம்பூர் ராஜு மற்றும் ஐயா முபாரக் ஐயா பல்வேறு கழக நிர்வாகிகள். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி தமிழரின் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. புண்ணிய பூமியா இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலே அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய கழக நிர்வாகிகள், தென்மண்டல தளபதிகள், இந்த வருங்காலத்தை அரசவை அலங்கரிக்க போன்ற அமைச்சர்கள் இன்றைய தினம் சீரும் சிறப்புமாக இந்த இடத்திலே வந்து மரியாதை செலுத்துகின்றார்கள். அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களின் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. அருமை அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சார்பாக வீர வணக்கம். கழக நிர்வாகிகள், கழகத்தின் முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அன்பு அண்ணன் கடம்பூர் ராஜ் அவர்கள், அருமை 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 அண்ணன் சண்முகநாதன் அவர்கள், அருமை அண்ணன் குட்டியப்பா அவர்கள், அன்பு சகோதரி ராஜலட்சுமி அவர்கள், கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் சார்பாக புரட்சி தமிழர், புரட்சி தமிழர் எடப்பாடியார் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு அரசாணை. ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி முன்னாள் எம்எல்ஏ அன்பு அண்ணன் மோகன், தயவு செய்து கழக நிர்வாகிகள் யாராவது பேரு விட்டு போயிருந்தா கவனிச்சுக்கோங்க. எங்க அண்ணன் கேடிஆர் சொல்ற மாதிரி உங்கள் அத்தனை பேரையும் சத்தியமாக சொன்னதாக நினைத்துக் கொள்ளுங்கள். கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தேவேந்திர வேளாளர் அரசாணையை பெற்றுத் தந்த ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எந்த இயக்க மண்டல தளபதிகளாக அரசியல் சாணக்கியர்களாக இன்று இந்த இடத்திலே மரியாதையை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அருமை அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள், அருமை அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள், விருதுநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் எங்கள் அமைச்சருமான அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களோடு அன்பு தம்பி ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ் அவர்கள், அருமை சகோதரர் எங்களது சமூகத்தை நேசிக்கின்ற வழக்கறிஞர் நேதாஜி சுபாஷ் சேனையினுடைய தலைவர் மகாராஜன் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். சுபாஷ் சந்திர போஸ் சேனையினுடைய நிறுவன தலைவர் மகராஜன் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். தென்மண்டல தளபதிகளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புரட்சி மரியாதை செலுத்த வந்திருந்த கழகத்தினுடைய கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்கள், அன்பு சகோதரர்கள், இந்த கழகத்திற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக நாங்கள் இருக்கிறோம். இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக அரசாணையை பெற்று தந்த இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பட்டியல் வெளியேற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆண்டு ஆட்சியிலே எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை ஐயா அமைச்சர் ஐயா, முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், உங்கள் அனைவருக்கும் நாங்கள் சார்ந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் விருதுநகர் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். பட்டியல் வெளியேற்றம் எங்களுடைய இலக்கு. ஐயா பொதுச் செயலாளர் அவர்களுடைய நீங்கள் வழிகாட்டின்படி இந்த நாளிலே இங்கு எங்களுடைய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய தமிழ் தேசிய போராளிக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கின்றீர்கள். எங்கள் சமூகம் நன்றி உள்ள சமூகம். எங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் அரசாணையை பெற்று தந்ததை போல எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்தை நீங்கள் அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி போன்ற மற்ற மாவட்ட செயலாளர் அனைவரும் சேர்ந்து கண்டிப்பாக எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கோரிக்கையாக உங்கள் முன்வைக்கிறோம். புரட்சி தமிழர், புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஐயா கடம்பூர் ராஜா அவர்கள் போன்றவர்கள், நீங்கள் எங்கள் சமூகத்தை நேசிக்கின்றீர்கள். வருகின்ற காலங்களிலே எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்தை பெற்றுத்தர வேண்டும்.